ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பூமி நம்மை பார்த்து ஐந்து விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. யப்ன ஆதம் தம்ஷி அலா லஹ்ரி வ மசீருக இலா பத்னி. ஆதமின் மகனே, உலகத்திலே என் முதுகிலே நீ நடந்து கொண்டிருக்கிறாய், நடமாடிக் கொண்டிருக்கிறாய், உலாவிக் கொண்டிருக்கிறாய். ஒரு நாள் என் வயிற்றுக்குள்ளால் நீ வர வேண்டும், சிந்தித்துக்கொள். அடுத்து சொல்லுகிறது, யப்ன ஆதம் தஅக்குலுல் அல்வான அலா லஹ்ரி. என் முதுகுக்கு மேலால் இருந்து கொண்டு பல வகைகளாக பல வண்ண நிறங்களாக நீ உணவுகளை எல்லாம் உண்டு கொண்டிருக்கிறாயே, ஒரு நாள் என் வயிற்றுக்குள்ளால் வருவாய், உன்னை புழுக்கள் திங்கும், பயந்து கொள். அடுத்து சொன்னது, யப்ன ஆதம் தல்ஹகு அலா லஹ்ரி ஃபஸௌஃப தப்கி ஃபீ பத்னி. உலகத்தில் நீ சிரித்து மகிழ்ந்து வாழுகிறாய், ஒரு நாள் வரும் என் வயிற்றுக்குள்ளால் அழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், பயந்து கொள். யப்ன ஆதம் தஃப்ரஹு அலா லஹ்ரி ஃபஸௌஃப தஹஸனு ஃபீ பத்னி. உலகத்தில் நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய், ஒரு நாள் என் வயிற்றுக்குள்ளால் கவலை நிறைந்து நீ வாழுவாய், உலகத்தை பயந்து கொள். யப்ன ஆதம் துதுனபு அலா லஹ்ரி. என் முதுகுக்கு மேலால் இருந்து கொண்டு உன் இஷ்டத்திற்கு உன்னுடைய மனதிற்கு தோதுவாக நீ பாவங்களை செய்து கொண்டிருக்கிறாய். ஃபஸௌஃப துஅத்தபு ஃபீ பத்னி. என் வயிற்றுக்குள்ளால் வந்ததற்கு பின்னால் நீ வேதனைப்படுத்தப்படுவாய், பயந்து கொள் என்று உலகம் ஒவ்வொரு நாளும் இந்த பூமி நம்மை பார்த்து எச்சரித்துக் கொண்டே இருக்கிறது என்றார்கள் இமாம் பெருமக்கள்.